Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
யூடியூப்ல வந்துட்டு எல்லாரும் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில கோர்ட்டு வந்துட்டு இனிமேட்டு கட்டுப்பாடுகள் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப யூடியூப் வலைதளங்கள் போன்ற இந்த மாதிரியான சோசியல் மீடியா தளங்களுக்கெல்லாம் கட்டுப்பாட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
இந்த இடம் தாங்க நமக்கு ரொம்ப இதுவா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இப்போ நமக்கு வந்துட்டு சாலைகள்ல சிக்னல் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு நெருக்கடி, இல்ல ஒரு விபத்து நடந்திருக்கணும், இல்ல யாரோ வந்துட்டு அந்த விதிகளை வந்து பின்பற்றாம இருக்காங்க. ஒரு கல்லூரிக்குள்ள ஒரு அடையாள அட்டையை கொண்டு வரோம், அது வந்துட்டு போடாம வந்தீங்கன்னா உங்களை உட உள்ளேயே விட மாட்டோம் அப்படின்னு சொல்றோம். என்ன காரணம்? அப்போ அந்த அளவுக்கு மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம்லாம் பண்ணியிருக்கீங்க. அப்போ அதை வந்து நம்ம கொண்டு வரோம். அந்த மாதிரி இன்னைக்கு யூடியூப்குள்ள மறுபடியும் வந்துட்டு இன்னும் நெருக்கடியான அல்லது வந்துட்டு கழுத்தை பிடிக்கிற மாதிரியான சட்டங்களை கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னா அப்புறம் என்ன இருக்குங்க? ஏதாவது ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இது வரைக்கும் ஒரு யூடியூப் அப்படின்னு சொன்னா அதுல வந்து என்ன கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டங்கள் வந்து இருக்கு, விதிமுறைகள் எல்லாமே இருக்கு. அந்த விதிமுறைகளின்படி நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொன்னா மத ரீதியான பிரச்சாரத்தை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனா இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் அதை செய்யலை அப்படின்றது வேற விஷயம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்துட்டு நீ நம்ம யூடியூப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுக்குன்னு சில வரையறை, சில விதிமுறைகள் எல்லாமே உண்டு. அதை வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு தம்ப்நெயில் வைக்கிறதா இருந்தாலும் கூட அதுல வந்துட்டு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓரளவு டீசெண்டா தான் நீங்க வைக்கணுமே தவிர ரொம்ப இறங்கி வச்சிடக்கூடாது அப்படின்றது இருக்கு. இதை தாண்டி இன்னும் கூட அதை வந்து நான் கழுத்தை நெரிக்க போறேன், இன்னும் கூட அதை வந்து நான் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் இதை பாருங்க, இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்கள் தான் வாய்க்கு வந்ததை என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் அது வந்து இரும்பு கரம் கொண்டு அடிக்க வேண்டியதா இருக்கு. ஆனால் ரெண்டு தரப்பையும் எடுத்து பார்க்கும் பொழுது ஓரளவு சுதந்திரமா இருக்கக்கூடிய நாட்டுல கூட இந்த மாதிரி ஆட்களால அந்த சுதந்திரமும் பறி போயிடுதே அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம்.
உயர்நீதிமன்றம் மிக முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெறியாளர்கள் தானே வரக்கூடிய கெஸ்ட்டை வந்துட்டு தூண்டி பேச வைக்கிறாங்க. அப்ப வந்துட்டு நெறியாளர்களை வந்துட்டு ஏ ஒன்னா போடணும், இனிமேட்டு ஃபர்தரா வரக்கூடிய கேசஸ்ல வந்துட்டு நெறியாளர்களை வந்துட்டு ஏ ஒன்னா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ்ட் ஒன்னாவே நெறியாளர்களை சொல்றாங்க மேம். ஸோ இதை வந்துட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இப்ப நெறியாளர்களை போடணும் அப்படின்னா இப்போ நீங்க தான் இங்க வந்து நெறியாளர். இப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, இப்ப ஏ ஒன்ல போடணும் அப்படின்னா இப்போ முதல்ல வந்துட்டு உங்களை தான் வந்து தூக்கி வைக்க போறாங்க. அப்போ பாருங்க எப்படி இருக்கு. ஒரு மக்களுக்கு வந்துட்டு தெளிவான ஒரு கருத்து வரணும், ஒரு தகவல் வரணும் அப்படின்றதுக்காக அதை எடுத்து சொல்றதுக்காக ஒரு கேள்விகளை வந்து நெறியாளர்கள் வைக்கிறாங்க. இப்போ நெறியாளர்களும் கூட நிறைய அந்த செய்தியை வந்து படிச்சு பார்த்துட்டு ஒரு அனலைஸ் பண்ணி என்ன கேள்வியை கேட்டா பொருத்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வருது வருது.
ஆனா பொத்தாம் பொதுவா நெறியாளர்களை வைக்கணும் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் எனக்கு நெருடலா இருக்கு. ஏன்னா இப்போ உங்களை மாதிரி எத்தனையோ நெறியாளர்கள் புதுசு புதுசா இப்போ படிச்சுட்டு வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கேஸ் ஹிஸ்டரின்னு இருக்கு இல்லையா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அங்க ரெட் பிக்ஸ்ல இருந்தவர் எப்படி வந்து நடந்திருக்கிறார், ஃபெலிக்ஸ் அப்படின்றவர் வந்து எப்படி கேட்டிருக்காரு. மனசுக்குள்ள மனிதனுக்கு ஒரு உள்ளூர ஒரு வக்கரம் இருக்கும் பாருங்களேன். ஒருத்தன் நல்லா வந்துட்டான்னா அவனை நம்மளால அடக்கி வைக்க முடியாது. அப் அப்படின்னா அவனை பத்தி என்ன பேசலாம் அப்படின்னு சொன்னா அவனை பத்தி ஒரு புரணி பேசலாம், இல்லாததை வந்துட்டு யாராவது சும்மா கொஞ்சம் பத்த வைப்பாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் ஊதி பெருசாக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன வக்கரம் வந்துட்டு மனசுக்குள்ள எங்கேயாவது இருக்கும். அந்த வக்கரத்தினுடைய வெளிப்பாடாதான் இவர் ஃபெலிக்ஸ் பேசும்போது சவுக்கு சங்கர் என்னெல்லாம் பேசுறாரு. ஆமா, அந்த பெண்கள் என்ன அந்த ஏடிஜிபி அருணா அவர்களுடைய அழகுல மயங்கியா போயிருப்பாங்க, அவருடைய பொசிஷனுக்கு தானே போயிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம். ஆமா ஆமா அவருடைய பொசிஷனுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு. அப்போ இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த இதை வந்து யோசிச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாணம் நடக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அதுலயும் நைன்டி கிட்ஸ் எல்லாம் அழுவுறாங்க, ஐயோ இதுக்கு முன்னாடி பிறந்துட்டா கூட பரவாயில்லையே, நைன்டி கிட்ஸா பிறந்து கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்றாங்க. அப்போ இந்த காவல்துறையில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அவங்க நீதிபதி கிட்ட சொல்லும் போதே சொல்றாங்க, எனக்கெல்லாம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு, கல்யாணத்துக்கு வந்து காத்துட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல இவர் இந்த மாதிரி பேசின உடனே மாப்பிள்ளை வீட்டுல இந்த பெண் எப்படி இருக்கிறா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களாம். அப்படின்னா அப்போ கல்யாணம் நடக்குமா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்ல இது எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்கன்னா சரி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா திடீர்னு ஒரு சந்தேகம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கணவனுக்கு வந்து என்ன தோணும்?
கண்டிப்பா.
இவங்க ஒரு ஒருத்தன் பேசியிருக்கானே, நம்ம தான் வந்துட்டு விட்டுட்டோம், நம்ம அதை ஃபாலோ பண்ணியிருக்கணும், நம்ம ஃபாலோ பண்ணாம இந்த மாதிரி நம்பி ஏமாந்துட்டோம் அப்படின்னு தோணும் இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு இவங்க பேசுனது எல்லாமே இருக்கு. அதனால இன்னைக்கு நீதி நீதிமன்றம் இன்னைக்கு நெறியாளரை வந்து ஏ ஒன்னா மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு பக்குன்ற ஒரு இது இருக்கு. ஆனா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அது சரியா இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
தொடர்ந்து பல தரப்பட்ட அரசு விமர்சனங்களை பத்தி எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. தமிழ் மீடியா நேயர்களோட சார்பாக உங்களுக்கு எங்களோட நன்றிகள்.